இலக்குவனார் போன்றவர்கள் கருதுகிறார்கள். அமர்வினுடைய தலைவர் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு மாநாட்டு குழுவினருடைய சார்பாக வரவேற்று என்னுடைய பணியினை தொடர்கிறேன். இந்த தொல்காப்பியத்தில் கடவுள் என்பது வந்துவிடுமானால் செல்வ கணபதி ஐயா வராமல் எப்படி இது நிறைவு பெறும்? எனவே அவர்கள் வந்திருக்கிறார்கள். பிறகு இரண்டாவதாக, பிற்காலத்தில் கொற்றவையினுடைய மகனாக சேயோனை குறிப்பதும் சேயோனுடைய மாமனாராக மாயோனை குறிக்கிற குறிப்புகள் எதுவும் தொல்காப்பியத்திலும் இல்லை, உரையிலேயும் இல்லை. இவையெல்லாம் பின்புலத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய செய்திகள். இதுவரை நான் கூறிய செய்திகளை தொகுத்து தருவதாக இருந்தால் ஒரு 7 செய்திகளை மாத்திரம் உங்கள் முன்னால் வைப்பேன். தொல்காப்பியத்தில் இறை, கடவுள், தெய்வம் என்கின்ற 3 சொற்கள் இடம்பெறினும் இறை என்பது இறைமை பொருளில் வாராது மானுடை குறித்தே வந்திருக்கிறது. இது முதலாவது குறிப்பு. இனி இரண்டாவது குறிப்பு, கருப்பொருளில் ஒன்றாக தெய்வம் குறிக்கப்பெறுகின்றது. தெய்வம் கடவுள் இரண்டிற்குமான வெகு துல்லியமான வேறுபாடுகள் எதனையும் உரை வழியே நம்மால் பெற இயலவில்லை. இது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து, பால்வரை தெய்வத்தை பரம்பொருள் என ஓர் உரையும் இல்லை ஊழ் என பிரிதொருவரையும் சுட்டுகின்றன. எது சரி என்று ஏற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நாம் பதிவு செய்ய வேண்டும். நான்காவது, நடுகல் உருவாக்கத்தின் போது கல்லெடுப்பு நிகழ்ந்தபின் அந்த கல்லை தெய்வமாகின்றது, அதற்கு முன் பிற தெய்வங்களை ஏற்றி கல்லெடுப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பது பதிவு செய்ய வேண்டிய இன்னொரு செய்தி. ஐந்தாவது கூறு, பாலை நிலமென ஒன்று இல்லை என தொல்காப்பியம் கூறுகிற பொழுது அவரினுடைய கொற்றவை நிலையை பாலை நில தெய்வமாக கருதுகிற போக்கு உரையாளர்கள் மத்தியிலேயே தோன்றியிருக்கிறது என்பது பாலை நிலத்தை பொறுத்தவரை இங்கே கருத வேண்டிய இன்னொரு செய்தி. ஆறாவது செய்தி, சேயோன் மாயோன் போன்ற பெயரமைவுகள் பற்பல பற்பல பொருண்மைகளில் பலராலும் எடுத்தாளப்படுகின்றன. சே என்பதற்கே விளக்கம் சிவந்த மேனியன் என்பதனால் சே என்றாயிற்றுன்னு ஒருத்தர் விளக்கம் கொடுக்கிறார். இல்லை இன்னாருடைய மகன் என்பதனால் சே என்பதாக சொல்லப்பட்டது என்பதாக ஒருத்தர் விளக்கம் கொடுக்கிறார். ஒரு சொல்லுக்கே இரண்டு விதமான பொருண்மைகள் சொல்லப்படுவதைப் போல இருக்கின்றன. அதை போல இவர்களுக்கு இடையிலே கொற்றவை செல்வ என்பதாக வருவதும், பிறகு மால் மருகா என்று வரக்கூடியதெல்லாம் இந்த உறவு நிலைகள் எல்லாம் பிற்காலத்தில் ஏற்பட்ட கற்பிதங்கள் தானே தவிர தொல்காப்பியர் காலத்தில் இல்லை என்பது ஆறாவது கூறு. ஏழாவது செய்தி, தொல்காப்பியருடைய பல சொல்லாடல்கள் மீண்டும் எடுத்து அலசப்பட வேண்டியவை. அவ்வாறு பல்வித உரைகளையும் எடுத்து அலசி அலசி தேடினால் தொல்காப்பியருடைய இறைமை நமக்கும் தரிசனம் தரக்கூடும். நன்றி, வணக்கம்.
அன்புமிக்க பெருமக்களே, மிக காலதாமதமாக வந்து இந்த அமர்வின் தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு நீங்கள் பொறுத்தாற்ற வேண்டும் என்று மிகுந்த பணிவோடு உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். மிக அருமையான இரண்டு கட்டுரைகளை அறிஞர் பெருமக்கள் இங்கே வழங்கி தங்களுடைய கருத்தாழமிக்க சிந்தனைகளை உங்கள் நெஞ்சத்தடத்திலே விதைத்திருக்கிறார்கள். நான் அவர்களுடைய உரையை இந்த மேடையில் கேட்கவில்லை என்றாலும் அவர்கள் இந்த கட்டுரை குறித்து எழுதிய ஆய்வு சுருக்கத்தை ஆய்வு செய்தவன் என்கிற காரணத்தால் முந்தியே அந்த கட்டுரைகளை படித்தவன் நான். எனவே என்னுடைய பார்வையில் பட்டு அவர்களுடைய கட்டுரை இங்கே அரங்கேறி இருக்கிறது என்கிற காரணத்தால் அந்த கட்டுரைகளுடைய தகுதிப்பாடு குறித்தும் அவர்கள் ஆய்வு சுருக்கத்திலேயே தங்களை எப்படி அடையாளப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்பதையும் நான் முன்னரே மிக நன்றாக அறிந்து வைத்திருக்கிறேன். அந்த இரண்டு பெருமக்களுக்கும் பாராட்டுதலுக்குரிய என்னுடைய அருமை நண்பர் டாக்டர் அறிவு நம்பி அவர்கள் தொல்காப்பியர் பார்வையில் இறை என்று ஒரு அருமையான சிந்தனையை 2700 ஆண்டுகளுக்கு முன்பு 4 நிலங்களும் நில அமைப்புகளும் எடுத்த உடனேயே பொருளதிகாரத்தினுடைய தொடக்கத்தில் மாயோன்மேய காடுரை உலகம் என்று இறையவர்களை முன்னிலைப்படுத்தி நில பாகுபாடுகளை செய்து காட்டிய அந்த அற்புதத்தில் இருந்து தொடங்கி பாலை நிலம் தனியாக குறிப்பிடப்படாத காரணத்தால் கொற்றவை வழிபாடு பற்றிய குறிப்பு இருந்தாலும் அது பற்றிய சிந்தனைகளிலே தடுமாற்றம் நிலவுகிறது என்கிற செய்தியை கடைசியாக கொண்டு வந்து நிறைவு செய்து அருமையாக செய்திருக்கிறார். எனவே தெய்வ கோட்பாடு என்பது தமிழகத்தை பொறுத்தவரை தொல்காப்பியத்திலேயே முதல் பதிவாக அமைந்திருப்பதனாலே அதற்கு முற்பட்ட காலத்திலிருந்தே தெய்வத்தை மையப்படுத்தி தெய்வம் உணாவே என்றுதான் தொடங்குகிறது கருப்பொருளுடைய பட்டியல் என்பதனால் அந்த தெய்வம் பற்றிய கோட்பாடு தமிழர்களுடைய மிகப்பெரிய கோட்பாடு. எனவே தொல்காப்பியம் தெய்வத்தை மையப்படுத்தி பொருளதிகாரத்தினுடைய பகுதிகளை நில பாகுபாடுகளை செய்திருக்கிறது என்பதை மிக அருமையாக அவர்கள் தன்னுடைய கட்டுரையிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்கள். இந்த கட்டுரைகள் முழுவதுமே தனித்தனியாக அச்சிடப்பட்டு தலைப்பு வாரியாக நூல்களாக வெளிவருகின்றன என்கிற காரணத்தால் முழுமையாக இந்த கட்டுரைகள் பற்றிய திறனாய்வை நம்மாலே செய்ய முடியவில்லை என்றாலும் அவற்றை முழுமையாக நூல் வடிவிலே படிக்கிற பெரிய வாய்ப்பு நமக்கு மிக விரைவிலே காத்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் உங்களுக்கு இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அருமை நண்பர் சிவ மாதவன் அவர்கள் சைவத்திலே ஊறி திளைத்த பண்பாளர். பல்கலைக்கழகத்தில் அவருடைய மிகப்பெரிய பணிகளையும் சைவ மேடைகளிலே அவர் பேசுகிற நுண்மான் நுழைபுலத்தோடு கூடியிருக்கிற அருமையான பேச்சுக்களையும் அவருடைய எழுத்துருவங்களையும் நான் படித்திருக்கிறேன். தவ திரு மறைந்த குன்றக்குடி அடிகளார் அவருடைய மிகுந்த அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியவராக திகழ்ந்து அந்த ஆதீனம் பற்றிய அருமையான செய்திகள் பலவற்றை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த அருமை சகோதரர் மாதவன் அவர்கள் திருமுறை வழி வரலாற்று மீட்டுருவாக்கம் என்று ஒரு அருமையான கட்டுரையை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். திருமுறைகளினுடைய துணை இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நம்மாலே நியாயமாக உணர்ந்து கொண்டிருக்க முடியாது. கோச்செங்கட்சோழன் காலம் தொடங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய அற்புதமான திருத்தொண்ட தொகை வரை இடைப்பட்டு கிடக்கிற ஏறத்தாழ 1000 ஆண்டு கால வரலாற்றை சேக்கிழார் பெருமான் அந்தந்த நாயன்மார்களை சொல்லுவதற்காக தேடி அலைந்து தொகுத்து தந்த அந்த குறிப்புகளிலிருந்துதான் தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒளிக்கீற்றுக்களே நமக்கு கிடைத்திருக்கின்றன என்கிற காரணத்தால் தமிழக வரலாற்றை சைவ சமய பேரிலக்கியங்களாகிய திருமுறையினுடைய துணையின்றி துல்லியமாக ஆராய முடியாது என்பதை அவர் தன்னுடைய கட்டுரையிலே மிக அழகாக நியாயப்படுத்தி இருந்தார். அந்த செய்தியையும் நீங்கள் கேட்டு மகிழ்ந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து அமர்வுகள் இங்கே ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றன. தெய்வ சேக்கிழாருடைய பெரிய புராணம் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஒரு மிகப்பெரிய அந்த வரலாற்று பின்னடைவு நமக்கு கிடைத்திருக்கும். வேறு எந்த ஒரு புராணத்திலும் இல்லாத, நூல்களிலும் இல்லாத அளவிற்கு மிகச்சிறந்த தமிழ்நாட்டு வரலாற்றை, நதிகளினுடைய வரலாற்றை, அந்த ஊர் எங்கே இருக்கிறது, அந்த கோயில் எந்த நதியினுடைய கரையில் இருக்கிறது, வலப்புறமாக அல்லது இடப்புறமாக எங்கே ஓடுகிறது, அதனுடைய நில அமைப்பு என்ன, பாலை நிலமா நெய்தல் நிலமா என்பதையெல்லாம் அழகுபடுத்தி சொல்லி ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியராக மானுட பதிவாக 12ஆம் திருமுறை அமைந்திருக்கிற திறத்தையும் மாதவன் எடுத்துக்காட்டி இருப்பார் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் இருவருக்கும் பார்வையாளர்களாகிய பேரறிஞர்களாகிய உங்கள் சார்பாக எதிரிலே மிகப்பெரிய பெரிய என்னுடைய மதிப்புக்குரிய அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் திருவடிகளுக்கெல்லாம் என்னுடைய பணிவு கலந்த வணக்கங்களையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் 2 அருமையான கட்டுரைகளை வழங்குவதற்காக சகோதரியார் காத்திருக்கிறார்கள். சைவத்துக்கு இணையாக நம்முடைய தமிழ்நாட்டிலே மிகச்சிறப்பாக காலூன்றி வளர்ந்த பெருஞ்சமயம் வைணவ சமயம். 12 ஆழ்வார்களாலே மிகச்சிறப்பாக உருவாக்கப்பெற்ற அந்த ஆழ்வார்களுடைய 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் 3 ஆழ்வார்களை தனியாக பிரித்து ஆராய்வது என்பது ஒரு வகைமையாக நமக்கு அமைந்திருக்கிறது. 4000 திவ்ய பிரபந்தத்தினுடைய பதிப்பு முறையில், வரிசை முறையில் முதல் ஆழ்வார்களை முன்னிலைப்படுத்தவில்லை என்று சொன்னாலும் முதல் ஆழ்வார்கள் என்று அவர்களுக்கு தனியாக அடையாளப்படுத்துகிற முறை உண்டு. அவர்களுடைய 3 பேருடைய பனுவல்களும் தனியாக ஆராயத்தக்க தன்மை உடையன என்பதை கருத்திலே கொண்டு பாராட்டுதலுக்குரிய அருமை சகோதரியார் அவர்கள் தரணி பாஸ்கர் அவர்கள் முதல் ஆழ்வார்கள் பாடல்களில் வைணவ கோட்பாடுகள் என்ற ஒரு அருமையான தலைப்பை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். வைணவ கோட்பாட்டுக்கும் சைவ கோட்பாட்டுக்கும் அடிப்படையிலே சித்தாந்தத்திலே வேறுபாடுகள் இருந்தாலும் வழிபாட்டு நெறிமுறைகள், வாழ்வியலில் இவற்றுக்கிடையிலே பெரிய வேறுபாடுகள் இல்லை என்பதை பார்க்கிறோம். அப்படி சங்கரருடைய ஒரு மதமும் அதற்கு பின்னே ராமானுஜர் காலத்திலே வகுத்தளிக்கப்பட்டதாக இருக்கிற மிகப்பெரிய விசிட்டாத்வைதம் என்கிற அற்புதமான கோட்பாடு தோன்றுவதற்கு ஆழ்வார்கள் தந்த பங்களிப்புத்தான் மிகப்பெரியது என்பதை நம்மாலே தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வைணவ கோட்பாடு கிட்டத்தட்ட கிபி 10ஆம் நூற்றாண்டில் தமிழகத்திலே உருப்பெற்று எழுவதற்கு காரணமாக விளங்கிய முதல் மூன்று ஆழ்வார்களினுடைய அற்புதமான பனுவல்களும் அவற்றிலே காணக்கிடப்பதாகிய வைணவ கோட்பாடுகளும் குறித்து அன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரியவரும் வைணவத்திலே ஆழங்கால் பட்டவரும் பல அரிய படைப்புகளை Tamil இலக்கியங்களுக்கு தந்த பெருமைக்கு உரியவருமாகிய அன்பு சகோதரியார் திருமதி தரணி பாஸ்கர் அவர்கள் முதல் ஆழ்வார் பாடல்களில் வைணவ கோட்பாடுகள் என்கிற அருமையான தலைப்பில் தன்னுடைய கட்டுரையினுடைய